தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். யார் இந்த வேடன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஒரு வாரமாக வேடன் என்ற பெயர் ஊடகங்களில் பிரபலமாகி வருகிறது. தமிழ் தேசிய அரசியலில் வேடன் குறித்து பல்வேறு பேசப்படுகிறது. தமிழக இளைஞர்கள் மத்தியில் இந்த வேடன் புகழ்பெற்று வருகிறார். யார் இந்த வேடன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கேரளாவில் இவருக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளம் உருவாகியுள்ளது. இவர் தமிழ்நாட்டின் மைக்கேல் ஜாக்சன் என்று சொல்கின்ற அளவுக்கு இவர் பிரபலமாகி வருகிறார். இவர் யார்? இவரை குறித்து நாம் பார்ப்போம். இவருடைய தாயார் இலங்கையிலே தமிழ் ஈழத்திலே யாழ்ப்பாணம் பகுதியில் வாழ்ந்தவர். விடுதலை புலிகளுக்கும் சிங்கள இராணுவத்துக்கும் போர் நடைபெற்ற பொழுது இவருடைய தாயார் அகதியாக தமிழகத்துக்கு வருகிறார். திருச்சி இலங்கை அகதிகள் முகாமில் தங்குகிறார். அங்கு ஒருவருடன் காதல் ஏற்படுகிறது. இருவரும் திருமணம் செய்து கொள்கின்றனர். இவர்களுக்கு இந்த வேடன் என்ற மகன் பிறக்கின்றார். இருவரும் தொழில் நிமித்தமாக திருச்சூர் செல்கின்றனர். அங்கே ரயில்வே காலனி என்ற பகுதியில் வசிக்கின்றனர். இவருடைய தாயார் இலங்கையிலே பட்ட கஷ்டங்கள் இவற்றை குறித்து தன்னுடைய மகனிடம் தெரிவித்துள்ளார். இது அவருடைய ஆழ் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. இதனால் நாளடைவில் அவர் ஒரு கவிஞராக மாறுகிறார், பாடகராக மாறுகிறார், ஒரு இசையமைப்பாளராகவும் மாறுகிறார். அவரே பாட்டெழுதி, அவரே பாடி, அவரே இசையமைக்கிறார். 4 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ஆல்பம் வேற வெளியிட்டிருக்கிறார். இன்று கேரளாவிலே அவருக்கென்று ரசிகர் பட்டாளம் உருவாகியுள்ளது. அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, உரிமையற்ற மக்களுக்காக குரல் கொடுப்பவராக அவருடைய பாடல் அமைந்துள்ளது. அடக்கப்பட்ட மக்களுடைய குரலாக அந்த பாடல் அமைந்துள்ளது. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக அமைந்துள்ளது. அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர விரும்புபவர்களுடைய குரலாக அந்த வேடனுடைய குரல் அமைந்துள்ளது. எங்கெங்கு அடிமைத்தனம் உள்ளதோ அதை உடைத்தெறியும் குரலாக வேடனுடைய குரல் ஒலிக்கின்றது. வேடன் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, உரிமையற்ற மக்களுக்கான ஒரு குரலாக அவர் மாறியுள்ளார். அவருடைய ரேப் பாடல் மிகவும் பிரபலமாகியுள்ளது. அவருடைய பாடலுக்கென்றே தனி ரசிகர் பட்டாளம் உருவாகியுள்ளது. அவர் தமிழ்நாட்டின் மைக்கேல் ஜாக்சன் என்று சொல்கின்ற அளவுக்கு அவர் பிரபலமாகியுள்ளார் வேடன். ஆனால் இவர் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்ட பாஜக அரசாங்கம் இவரை அடக்க பல்வேறு முயற்சிகளை எடுத்தது. குறிப்பாக அவர் மீது கஞ்சா கேஸ் போட்டது. காவல்துறையினர் தரதரவென்று அவரை இழுத்துச் சென்றனர். அடுத்த 4 நாட்களிலேயே அவர் விடுதலையாகி வருகிறார். அடுத்த ஒரு சில நாட்களில் அவரை தரதர என்று இழுத்துச் சென்ற அதே காவல்துறையினர் அவரை போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்து வந்து மேடையிலே இசை நிகழ்ச்சி நடத்துகின்றனர். அதுதான் ரொம்ப பாராட்டக்கூடியது. அடுத்ததாக அவர் கழுத்தில் புலிப்பல் போட்டிருக்காருன்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டு உள்ளே போட்டாங்க. அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. வேடனை ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி விட்டு சிக்க வச்சுலாம் பார்க்குறாங்க. சிக்க வைக்க முடியுமா? முடியாது. அவர் தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்திருக்காப்புல. அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட உரிமையற்ற மக்களுக்கு ஒரு குரலாக அவர் மாறியுள்ளார். அவருடைய வேடன் அந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பள்ளிக்கூடத்தில் அவருடைய நிறத்தை பார்த்து ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி இருக்குது, வேட்டைக்கு போகிற மாதிரி இருக்குது, இவன் நிறம் கண்ணகரேன்னு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்களாம். வேடன் சொல்லி பேர் வச்சாங்களாம். அதே பேரையே இப்போ அவர் சூட்டிக்கிட்டாப்புல. வேடன் அப்படின்ற பேரில் தான் இன்றைக்கி அவர் வந்து உலக மக்கள் மத்தியில் அறிமுகமாயிருக்காரு. இந்த வேடன் இவருடைய இசை நிகழ்ச்சி ரொம்ப பிரபலமாயிட்டிருக்கு. நல்ல ஒரு கருத்தாளமிக்க கருத்துக்களை வந்து அவருடைய பாடலில் வந்து சொல்கிறாப்புல. ரொம்ப புரட்சிகரமான ஒரு கருத்துக்களை சொல்கிறாப்புல. ஆகவே வேடன் தமிழ் தேசிய அரசியலுக்கு தேவை. தமிழர்கள் வேடனை ஆதரிக்க வேண்டும். அவருடைய இசை நிகழ்ச்சிகளை பார்க்க வேண்டும். அவருடைய அந்த பாடல்கள் கருத்துக்களை கேட்க வேண்டும். ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். வேடனை நாம் கொண்டாடுவோம்.